இன்றைக்கி நம்ம மூலிகை செடியை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா மூக்கரட்டையை பற்றி பார்க்க போகிறோம்ப்பா. இது ரொம்ப பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஓகே, இதோட மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். இது நம்ம வீதியில், தெருவில், ஓரத்தில் எல்லா இடத்துலையும் முளைக்கிறது தான். இது இந்த நாட்டிலையும் கிடைக்கும், நம்ம இந்தியாவிலையும் கிடைக்கும். நம்ம வீட்டில் எடுக்கல, இந்த தரவையில் எடுத்தது தான். ஆனால் இங்கே இந்த நாட்டிலே நான் வச்சுருக்கிறேன், இந்த செடி வச்சுருக்கிறேன். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த ஊரில் கூட இருக்கும், மலேசியாவில் கூட இருக்குப்பா. மலக்கா நாட்டிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேயா? இந்த மூலிகை செடி நன்மைகள் பல ஆயிரம் இருக்குது. நம்ம ஒரு சில மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். ஓகேயா? இதோட நன்மைகள் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ரொம்ப பேருக்கு கண் பார்வை ரொம்ப குறைவாக இருக்குப்பா. சின்ன வயசோ பெரிய வயசோ எல்லாருக்குமே கண் பார்வை, முக்கியமாக கிட்டத்து பார்வை ரொம்ப பேருக்கு தெரியலை, தூரத்து பார்வையும் தெரியாமல் இருக்குது. கிட்டத்து பார்வை தெரியாத இருக்கிறவங்க இந்த செடியோட வேரை அப்படியே எடுத்துருங்க. எடுத்து கழுவி காய வச்சு தூள் பண்ணிக்கிறங்க. தூள் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த தூளை போட்டு நல்லா வெந்நீரில் கலந்து குடிங்க. குடிங்க, உங்களுக்கு குடிக்க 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 உங்கள் கண்ணு குறைபாடு எல்லாமே உங்களுக்கு நீங்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஈரல் சம்மந்தப்பட்டது உள்ள நோய்களை, எப்படியாப்பட்ட நோய்களையும் இந்த மூக்கரட்டைக்கீரை வந்து நம்மளுக்கு சரி பண்ணும். அப்புறம் பித்த நீர் சுரப்பை வந்து அதிகப்படுத்தி பல வகையான நோய்களுக்கு ஒரே மருந்தாக அந்த மூக்கரட்டைக்கீரை இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. கண்டிப்பாக பயனுள்ளதாக மாற்றிக்கிறங்க. மருத்துவர்கிட்ட போகாமல் இதில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு மேலே இல்லைன்னா சித்த மருத்துவர் யார் இருந்தால் கேட்டுக்கிறங்க. அவங்களும் இந்த மாதிரி தூளுக தான் விற்பாங்க. அவங்கள்ட்ட கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறலாம். மூணாவது, நம்மளுக்கு யூரியனில் வந்து கிருமி தொற்று வந்துடும். அதை ஒரே நாளில் இந்த மூக்கரட்டை கீரை உங்களுக்கு சரி பண்ணிடும். இந்த கீரையை வந்து ஒரு புடி எடுத்துக்கிறங்க. தண்டு, இலை எல்லாமே சேர்த்து எடுத்து நல்லா 2 மடங்கு தண்ணி வச்சு அது ஒரு மடங்காக போன பிறகு எடுத்து குடிங்களேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த யூரியன் பிரச்சனை சரியாக வரும். உங்களுக்கு யூரியனில் இருக்கிற கிருமி தாக்கத்தை உங்களுக்கு வந்து இது வந்து நீக்கிறோம். இது முக்கியமாக கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும் இந்த மூக்கரட்டை கீரை. நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த மூக்கரட்டை வேருக்கு இருக்குப்பா. அந்த வேரை வந்து கழுவி காய வச்சு தூள் பண்ணி வச்சுக்கிறோங்க. மாதத்துக்கு ஒரு தடவை வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ரத்தத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மூக்கரட்டை வேருக்கு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண் குறைபாடு இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்லாம், இந்த வேரை சாப்பிட்லாம். ஓகேயா? அதுக்கப்புறம் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க இதை வந்து பக்குவமாக செஞ்சு இதை சாப்பிட்ணும். கூட்டாக கூட சாப்பிட்லாம். அதுக்கு சரியாக வரும். அதுக்கப்புறம் கண் குறைய நீக்கும். அப்புறம் யூரியனில் வந்து அழுக்குகள் கிருமிகள் தாக்கிருச்சுன்னா அதை சரி பண்ணும். அதுக்கப்புறமா ஈரலை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நம்ம கிட்னியை சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்ப்பா. உங்கள் வீட்டில் இருக்கிற கீரை தான், நம்ம வீட்டு வாசலில் முளைக்கிறதா. அதனால் நம்ம அலட்சியப்படுத்தாமல் இதையும் வீட்டில் வளர்த்து நம்மளும் பயன்பெறலாம். இந்த கீரையில் வந்து 2 மாதிரி இருக்கும். ஒன்று மூக்கரட்டை, இன்னொன்று ஒரு பேர் சொல்லுவாங்க.
ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி தாப்பா இருக்கும். அதோட மருத்துவத்தன்மையில் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எது கிடைச்சாலும் இதுக்கு மேலே விடாதீங்க. கூட்டாக கூட நீங்கள் செஞ்சு வச்சு, இப்போ சிறுகீரை எடுக்கிறீங்க, இதில் 2 புடி எடுத்து நீங்கள் சிறுகீரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றலாம். இந்த மாதிரி கீரை சாறு வச்சு குடிக்கலாம், சூப் வச்சு குடிக்கலாம். ரசம் போல் மிளகு ஜீரகம்லாம் போட்டு ரசம் போல் அந்த கீரையும் நீங்கள் இடித்து போட்டு முடக்கத்தானுடைய ரசம் எப்படி வைப்போம் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு குடிக்கலாம். இது உடம்பு ரொம்ப ஆரோக்கியம்ப்பா. நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்லா பலன் கிடைக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.